போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையா நடிக்கமலம் சென்றிரைஞ்சும் விண்ணோர் முடிகின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்பத் தன்னார் ஒளிமழுங்கித் தாரைகள் தாமகல பெண்ணாகியானாய் அழியாய் விரங்கொலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி விண்ணே இப்பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக அமர்ந்து கொள்ளுகின்றோம். அருள்மிகு வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு அக அருளுலா வழிபாடு. தென்கைலை மலைச்சாரலாகிய வெள்ளியங்கிரி மலையினுடைய உச்சிக்கு செல்லுகின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணரை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உன்னி சேவரம்பொருளை போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்திரஞ்சுகின்றோம். போற்றியோம் நமச்சிவாய். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்குகின்றோம். எழுந்து குன்றே அணையாயன பலிபீடத்திலே அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மறைவிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விளையில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலாக்கதவும் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
மஞ்சள், அரிசி, திருமஞ்சனம், வில்வம், நெல்லி, சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறு நெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம் பனிநீராகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் தாமரை பொன்முடி தன்மேல் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவையொடு குமரிவர் தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு, முப்புணல் நல்குதல், திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி குளிந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம்பூவோடு தூபம் மறந்தறிகேன் என மணங்கமழ் நரும்புகை இடுகின்றோம். நல்லக உழக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப்பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகளாலே கூப்பித் தொழுது கடி மாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி என திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். ஐம்பாவை பாடல்கள். மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராயின்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தன்னைத் தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கள் வாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனைப் பாடேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பலாமரர் உண்ணற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தன்னா என்னா முன்னம் தீசேர் முழுகப்பாய் என்னானே என்னரையன் இன்னமதென்றில்லோ முன் சொன்னோங் கேள்வி பேராய் இன்னந்துயிலுதியோ வன் நெஞ்சப் பேதையர் போல் வாழாக் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் எம்ப எம்பும் வெண் செங்கெங்கும் கேழில் வரஞ்சோதி கேழில் வரங்கருணை கேழில் விழுப்பொருள் பாடினோம் கெட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை வங்காளனையே பாடேலோரெம்பாவாய். உன்னைப் பழமைக்கும் உன்னைப் பழம்பொருளே பின்னைப் புதுமைக்கும் பெற்றும் அப்பெற்றியனே உன்னைப் பிரானாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார் தாழ்வணிவோம் அங்கவர்க்கே வங்காவோம் அன்னவரே எங்கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோரெம்பாவாய். பாதாளம் எழுநிங்கில் சொற்கழிவு வாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் மோத உளவா உருதோளம் தொண்டருளன் கோதில் குளத்தரன் தன் கோயில் வினாவில்லைகால் ஏதவனூர் ஏதவன் பேராருற்றாரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். திருநீரை வளமாகச் சுற்றி பேருளையிலுற்றி நெற்றியிலே ஏற்றணிகின்றோம். கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம்.
உங்கையிற்புள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போங்கேல் எங்கொங்கை நின்னன்பர் அல்லார்தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழுதன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நமசிவாய்.